சார்லி சாப்ளின் அவரோட வாழ்க்கையில பல ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் அவரை அடையாளப்படுத்துறது என்னவோ அவரோட தொப்பி, மீச, அவரோட தொல தொல உடை. இந்த உடைக்கு காரணம் என்ன அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. அவரோட முதல் படம் நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட்டர். இந்த படத்துல நடிக்கிறதுக்காக அவரு ஆடிஷன் போயிருக்காரு. நடிச்சு காட்ட சொல்லி அந்த படத்துடைய தயாரிப்பாளர் சென்னட் சொன்னாரு. அந்த நேரத்துல அவரோட சைஸுக்கு ட்ரெஸ் இல்லாததால பெரிய சைஸ் தொல தொல பேண்ட் ஷர்ட், பொருத்தமே இல்லாத ஒரு தொப்பி, கையில ஒரு கோல் இத கொடுத்திருக்காங்க. இதுதான் கடைசி வரைக்கும் சார்லி சாப்ளினோட உடையா மாறுச்சு. நடிப்புல முத்திரை பதித்தாரு. இவரோட திரைப்படங்கள் பல ஏழ்மைய பேசுறதா இருந்துச்சு. அதுலயும் முக்கியமான ஒரு திரைப்படம் இவரோட இயக்கத்திலேயே வரணும், இவரோட நடிப்பிலேயே வரணும்னு தயாரிப்பாளர் செனட் கிட்ட கேட்டாரு. ஆனா செனட் ரொம்ப யோசிச்சாரு. ஆனா மக்கள் கிட்ட இவருக்கு இருக்கிற செல்வாக்க பார்த்துட்டு படத்தை தயாரிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாரு. ஆனா இந்த படம் தோல்வி அடைஞ்சது அப்படின்னா நஷ்டத்தை வட்டியும் முதலுமா திரும்ப தரணும் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு சார்லி சாப்ளின் சொன்னாரு, படம் தோல்வி அடைஞ்சா நான் திரைப்பட சினிமாவை விட்டே வெளியேறேன் அப்படின்னு சொன்னாரு. கேட் இன் the rain அப்படிங்கிற திரைப்படத்தை நடிச்சு இயக்கி வெளியிட்டாரு. அது இவர் இயக்கி வெளிவந்த முதல் வெற்றி திரைப்படம். சார்லி சாப்ளின் ஒரு தடவை நியூயார்க் வந்தாரு. இந்த விஷயம் எப்படியோ அவரோட முதல் காதலி ஹெட்டிக்கு போயிருக்கு. ஹெட்டி அவரை தேடி வந்தாங்க. அவரோட கைகளை பிடிச்சிட்டு, உங்களோட அருமை தெரியாம அப்ப நான் உங்களை நழுவ விட்டுட்டேன், நீங்க லண்டன் பக்கம் வந்தா தயவு செஞ்சு ஒரு தடவை எனக்கு தகவல் சொல்லி அனுப்புங்க, உங்களை பார்க்க நான் ஓடோடி வர்றேன், கடைசியா உங்க கையை பிடிச்சு அழணும்னு தோணுது அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட உடனேயே லண்டன் புறப்பட்டாரு. அதே லண்டன்ல பட்டினியும் பசியுமா வீதி வீதியா அலைஞ்சாரு சார்லி சாப்ளின். அதே லண்டன் தான் இப்போ அவருடைய வருகைக்கு விழா கோலமா காட்சி அளிச்சது. மக்கள் அலை மோதினாங்க. அந்த அலையோட அலையா அவருக்கு ஒரு பேரதிர்ச்சியான செய்தி வந்தது. யார பார்க்கணும்னு போனாரோ அந்த காதலி இந்த முறையும் அவரை ஏமாத்திட்டாங்க. காதலியோட மரண செய்தி தான் அவருக்கு வந்தது. ஏற்கனவே காதல் தோல்வியால செத்துட்டு இருந்த சார்லி சாப்ளின் இன்னொரு முறை செத்து போனாரு. இந்த அதிர்ச்சிகரமான செய்தி கூடவே பேரதிர்ச்சியா ஒரு செய்தி வந்தது. அதுதான் அவங்க அம்மாவோட மரணம். அதுக்கு மேலையும் அழுக தாங்காம கதறி ஓன்னு அழுதாரு. அதன் பிறகு பல திரைப்படங்கள் அவரோட பேரை இன்னைக்கு கூட சொல்ற அளவுக்கு நிலை நிறுத்துற மாதிரி பல திரைப்படங்களை கொடுத்தாரு. இறுதியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஒரு கிறிஸ்துமஸ் நாள்ல எல்லாரையும் கண்ணீர் வர சிரிக்க வச்ச அந்த மகா கலைஞனுடைய மரணம் முதன்முறையா எல்லாரையுமே அழ வச்சது. அவருடைய மரணத்திலையும் அவருக்கு பெரும் சோகம் தான் நடந்தது. தன்னோட எண்பத்தி எட்டாவது வயதுல சுவிட்சர்லாந்துல இறந்தாரு சார்லி சாப்ளின். வேவ்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு கல்லறையில அவரோட உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டுச்சு. ஆனா அடக்கம் செய்யப்பட்ட சில தினங்கள்லயே உறவினர்கள் கிட்ட இருந்து பணம் பறிக்கிறதுக்காக இவரோட உடல் கல்லறையில இருந்து திருடப்பட்டுச்சு. சாப்ளினோட உடல் பதினோரு வாரங்களுக்கு பிறகு சுவிட்சர்லாண்டோட ஜெனீவா ஆத்துக்கு பக்கத்துல கைப்பற்றப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு ஆறரை அடியில ரொம்ப கடினமான சிமெண்ட் கலவையால கல்லறை தோண்டப்பட்டு அங்க அவர் புதைக்கப்பட்டாரு. அவரோட நினைவா இன்னைக்கு வரைக்கும் ஒரு சிலை அங்க வடிக்கப்பட்டிருக்கு. நகைச்சுவையால உலகத்தையே வெல்ல முடியும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா சிரிப்பை உண்டாக்கி நகைச்சுவை உண்டாக்குற ஒருத்தவனால அந்த நகைச்சுவையையே வெல்ல முடியும் அப்படின்னு காட்டினவர் தான் சார்லி சாப்ளின். இவர் நம்ம எல்லாரையும் வயிறு குலுங்க சிரிக்க வச்ச கதைகள் நமக்கு தெரியும். ஆனா சார்லி சாப்ளினோட சொந்த கதை சோகம் நிறைந்ததுன்னு பலருக்கும் தெரியும். ஆனா எந்த மாதிரியான சோகங்கள் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். சார்லி சாப்ளின் இந்த பேர் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பெயர். இவருடைய உண்மையான பெயர் sir Charles Penner Chaplin. April பதினாறு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதுல பிறந்தாரு. அனாதை இல்லத்துல தன்னோட படிப்பை முடிச்சாரு. அமெரிக்காவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல குடிபெயர்ந்தாரு. இரண்டு முறை ஆஸ்கர் விருது வென்ற நகைச்சுவை நடிகர். மிகப்பெரிய விருதான சர் பட்டம் இவருக்கு கிடைச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலயே இவரோட சம்பளம் ஒரு மில்லியன் டாலர். கடைசியா இவருக்கு கொடுக்கப்பட்ட விருது உலகத்தோட தலை சிறந்த இருபது நகைச்சுவை நடிகர்கள்ல ஒருவரா தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. நான்கு மனைவிகள், அதுக்கு பின்னாடி பல சோக கதைகள். மூன்று மனைவிகளை விவாகரத்து செஞ்சாரு. சார்லி சாப்ளினுக்கு மொத்தம் பதினோரு பிள்ளைகள். தி கிரேட் டிக்டேட்டர் அப்படிங்கிற ஒரு படத்துல இவர் நடிச்சாரு. அந்த படத்தை ஹிட்லர் மூன்று நாள் வீட்டை விட்டு வெளியே வராம இருட்டு அறைக்குள்ள உட்கார்ந்து மூன்று நாட்கள் தொடர்ந்து இந்த திரைப்படத்தை திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருந்தாரு. அதுக்கு காரணம் உலகமே பார்த்து பயந்த ஹிட்லரையே இவர் கேலி செய்து நடிச்ச படம் அப்படிங்கறதால. அதுக்காக ஹிட்லர் கிட்ட இருந்து பல முறை இவருக்கு பாராட்டு கிடைச்சது. எல்லா கலைஞர்களுக்கும் அவங்களோட இளமை பருவம், சிறு வயது பருவம் ரொம்பவே சோகம் நிறைந்ததா இருக்கும். அதே மாதிரிதான் சார்லி சாப்ளினோட குழந்தை பருவமும் இருந்தது. குடிகார அப்பா, பொறுப்பில்லாத அப்பா, மனைவிய கண்டுக்காத அப்பா. அவருக்கு இரண்டாவது மகனா பிறந்தவர் தான் சார்லி சாப்ளின். முதலாவதா பிறந்தவங்க சிட்னி. லண்டனோட மது விடுதிகள்ல பாடுற பெண்ணா இருந்தவங்க தான் சாப்ளினோட அம்மா. ஏழ்மை காரணமா மது விடுதிகள்ல பாடினாங்க. பாடும்போது தொண்டையில பிரச்சனை ஏற்படும் போது பாட முடியல. அவையில ஒரே கூச்சல். அவமானத்தோடையும் கண்கள்ல தண்ணீரோடையும் கீழே இறங்கினாங்க ஹென்னா. ஆறு வயது சிறுவன் சார்லி சாப்ளின். அவர் என்ன நினைச்சாரோ தெரியல, மேடையில ஏறினாரு. ஒரு மகா கலைஞனோட முதல் மேடை ஏறின பயணம் அதுதான். தன்னோட அம்மா தனக்கு சொல்லிக் கொடுத்த பாட்டை பாடி தன்னோட பிஞ்சு கால் கைகளை அசைச்சு நடனமாட துவங்கினார். விசில், கைத்தட்டு, அரங்கமே அதிரச்சு. சில்லறைகள் சீறி பாய்ந்தது. சில்லறைகளை பொறுக்கினாரு சார்லி சாப்ளின். சில்லறையை பொறுக்கிட்டு இருந்த சார்லி சாப்ளினை பார்த்து மக்கள் எல்லாரும் பாடு பாடுன்னு கூச்சல் போட்டாங்க. ஆஹா, சில்லறைய பொறுக்கினதுக்கு பிறகுதான் பாடுவேன் அப்படின்னு சொன்ன சார்லி சாப்ளினோட இந்த நகைச்சுவை உணர்வை பார்த்து அவையில இருந்த அத்தனை பேரும் சிரிச்சாங்க.
நகைச்சுவை கலைஞனா அந்த இடத்துல பிறந்தாரு சார்லி சாப்ளின். இன்னைக்கு புகழோட உச்சியில இருக்கிற பலரும் பசினா என்ன, பஞ்சம்னா என்ன, கஷ்டம்னா என்ன அப்படிங்கறத பாத்துட்டு தான் வந்திருப்பாங்க. அந்த வகையில அதே வழியில வந்தவர் தான் சார்லி சாப்ளின். பசியும் பஞ்சமும் சார்லி சாப்ளினையும் அவங்க அம்மாவையும் துரத்த வேற வழி இல்லாம அவங்க அம்மா அவங்க அப்பா மேல கேஸ் போட வேண்டிய ஆயிடுச்சு. அதன் பிறகு அவங்க அப்பா கொடுத்த கொஞ்ச பணம் குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு வழிவகுத்தது. ஆனா அனாதை ஆசிரமத்துல மட்டும்தான் குழந்தை நல்லா படிக்க முடியும் அப்படிங்கறதால அவங்க அம்மா சார்லி சாப்ளினையும் அவங்க அக்காவையும் அனாதை ஆசிரமத்துல சேர்த்தாங்க. விதி மூன்று பேரையும் பிரிச்சுது. இதனாலேயே சார்லி சாப்ளினோட அம்மாவுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. கோர்ட்ல இருந்து சார்லி சாப்ளினும் அவங்க அக்கா சிட்னியும் அப்பாவோட கண்காணிப்புல தான் இருக்கணும் அப்படின்னு உத்தரவு வந்துருச்சு. அப்பா அவரோட புது மனைவியான லூசி வீட்டுக்கு ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போக அங்கேயும் பசி அவங்கள துரத்துச்சு. இதனால வீதிக்கு வந்த ரெண்டு பேரும் அம்மா அம்மான்னு கதற ஆரம்பிச்சாங்க. அம்மா அப்படிங்கிற குரல் கேட்டதும் தெருக்கல்ல பைத்தியமா சுத்திட்டு இருந்த சார்லி சாப்ளினோட அம்மா அவங்கள பார்த்து ஓடி வந்திருக்காங்க. திரும்பவும் மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்க. சார்லி சாப்ளின் படிக்கும் போதே நாடகத்துல ரொம்ப ஆர்வம் உள்ளவரா இருந்தாரு. அவர் சேர்ந்த நாடக கம்பெனி தான் அவர் அமெரிக்கா போறதுக்கு காரணமா அமைஞ்சது. அமெரிக்கா போனவரு அமெரிக்கால இருக்கிற சிலைய பார்த்து, ஏ அமெரிக்கா, இன்னும் கொஞ்ச காலத்துல உன்னை ஒருத்தன் கொள்ளையடிக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அவரோட வார்த்தைக்கு அவரே பொருளா விளங்குனாரு.
கொஞ்ச நாள்லயே அமெரிக்காவோட பட்டி தொட்டி எல்லா இடத்துலயும் சார்லி சாப்ளின் அப்படிங்கிற பேர் ஒலிச்சுது. தன்னோட இளமை பருவம் வந்ததும் சார்லி சாப்ளினுக்கு எல்லாருக்கும் வரா மாதிரி காதல் வந்தது. அவரோட காதலி பெயர் ஹெட்டி. ஹெட்டியோட காதல் கடைசி வரைக்கும் வரும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா சார்லி சாப்ளினோட ஏழ்மைய காரணம் காமிச்சு அவளோட அண்ணன் அந்த காதலை தோல்வியில கொண்டு போய் முடிச்சாரு. அவரோட வாழ்நாள் முழுக்க இந்த காதல் தோல்வி அவரை சித்திரவதை செஞ்சுது. அதுக்கப்புறம் மனசை மாத்திக்கிட்டு எவ்வளவோ வாழ்க்கையில ஈடுபட்டாரு, எவ்வளவோ பெண்களை சந்திச்சாரு, ஏகப்பட்ட திருமணமும் செஞ்சாரு. ஆனா ஹெட்டிய மட்டும் அவரால மறக்கவே முடியல. அதனால பல திருமணங்கள் தோல்வியில போய் முடிஞ்சுது.